இங்கே கதிரும் ராஜியும் கிளம்பிட்டு சரிம்மா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லவும், என்னடா சொன்ன மாதிரியே கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கோமதி. ஆமாம்மா நான் இத்தனை நான் சொன்னேன்ல அப்படிங்கவும், சரிடா நீ மட்டும் போனால் பத்தாதா, எதுக்குடா வந்துட்டு ராஜி கூட கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு விடுங்கத்த, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஜோடியாக போகணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு சரிடா உங்க அப்பா வந்துருட்டு அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்லவும், ஏம்மா நேற்று நைட்டே வந்துட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு நல்ல அப்படின்னு சொல்லவும், உங்க அப்பா வெளியில போயிருக்காரு, கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரு, நீ இருந்து அவர்கிட்ட சொல்லிட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏம்மா அவர் வர வரைக்கும் கஸ்டமரெல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்களாம்மா அப்படின்னு சொல்லவும், இல்லடா நீ பாட்டுக்கு அவர்கிட்ட சொல்லாம போனா அப்படின்னா வந்துட்டு அவர் ஏதாவது நினச்சிக்குவாருடா. அப்ப மீனா இருந்துட்டு அத்தை நம்ம இருக்கோம் இல்லை நம்ம சமாளிச்சுக்கலாம். அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா மனசே இல்லாமல் சரிடா நான் வந்துட்டு ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா ராத்திரி திரும்பி வரும்போது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சு தரட்டுமா அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் வர வழியிலேயே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கதிர் இருந்துட்டு சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும், அப்போ மீனா இருந்துட்டு ராஜி ராஜி ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் என் கூட உள்ளவாயே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஏய் கிளம்பி நின்றுட்டு இருக்கிறவட எங்கடி கூப்பிட்ற? அப்போ மீனா இருந்துட்டு கிளம்பி நிற்கிறவள வந்துட்டு இம்பிட்டு நேரம் வந்து நிற்க வச்சு நீங்கள் பேசுனது தப்பில்லை, நான் வந்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் உள்ள கூப்பிட்டது தப்பா? அதை கேட்ட கோமதி பார்த்தீங்கன்னா ஆண் வாயை பிளந்துட்டு இருக்கவும், அப்போ மீனா இருந்துட்டு நீ வா ராஜி போலா அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க. அப்போ கோமதி தங்கமயில் கிட்ட பாருடி என்னமோ ரகசியம் பேச போறாங்களாமா அப்படின்னு சொல்லவும், ஆ பேசிட்டு அத்தை பேசட்டும் அப்படிங்கிறாங்க. இங்கே கதிரு ஒன்றும் புரியாம நிற்கவும், அப்போ கோமதி இருந்துட்டு சரி இருடா நான் போய் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க. இங்கே ராஜி ரூம்குள்ள கூட்டிட்டு வந்த மீனா பார்த்தீங்கன்னா சரி நீ கல்யாணத்துக்கு என்ன புடவை கட்ட போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இரு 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 நானே சொல்றேன், சரவண மாமா கல்யாணத்தப்ப நீ கட்டியிருந்தீல அந்த புடவை தான் கட்ட போறியா? இங்கே ராஜி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு ஆ ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி தலையாடுறாங்க. சரி கல்யாணம் மட்டும்தானா இல்லை ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சிருக்காங்களா? என்கிட்ட வந்துட்டு புடவை நிறைய இருக்கு, அதில் உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் ராஜி இருந்துட்டு அக்கா இந்த மாதிரி எல்லாம் எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க அக்கா, அப்போ வந்துட்டு நான் எல்லாமே உண்மையை சொல்லிடுவேன். அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டது, என்ன உண்மையா, என்ன உண்மை? அப்புறம் ராஜி பார்த்துட்டு அது வந்து அது வந்துன்னு சொல்லி தயங்கவும், என்ன ராஜி சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லக்கா நாங்கள் வந்துட்டு கல்யாணத்துக்கே போகல. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகிறாங்க. என்ன சொல்ற அப்படிங்கவும், ஆமாக்கா நாங்கள் வந்துட்டு வேற ஒரு விஷயமா தான் வெளியில போறோம். வேற ஒரு விஷயமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அக்கா ப்ளீஸ்க்கா அதை மட்டும் கேட்காதீங்க, நான் வந்துட்டு போயிட்டு வந்து சொல்றேன் அப்படிங்கவும், அப்போ மீனாவும் யோசிச்சுட்டு சரி சொல்ல வேண்டாம், ஆனால் நல்ல விஷயத்துக்கு தானே போறாங்க, பிரச்சனை எதுவும் இல்லை தானே? இல்லக்கா நான் வந்துட்டு நல்ல விஷயமா தான் போறேன், எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயமா தான் போறேன் அப்படின்னு சொல்லவும், சரி அப்பா சரி, ஆனால் கையில வந்துட்டு ஏதாவது காசுல வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லவும், சரி ராஜி நல்லபடியாக போயிட்டு வா, நீங்கள் ஏதோ போக போகிற முக்கியமான விஷயம் நடக்க போகும்போது உங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி தோணுது. மீனா இப்படி சொல்லவும் ராஜி இருந்துட்டு என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் உங்க காதல் வாழ்க்கையில வந்துட்டு நீங்க அடுத்த லெவலுக்கு போக போறீங்களோ அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதை கேட்டு ராஜி பார்த்தீங்கன்னா அப்படி வெக்கப்பட்டு நிற்கவும், சரி சரி வெக்கப்படாத பாத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா ரூம்ல இருந்து வெளியில கூட்டிட்டு வராங்க. இங்க கோமதி பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில தண்ணி எடுத்துட்டு வந்து கதிர்கட்ட கொடுக்குறாங்க. அப்ப அங்க மீனா வரவோ, என்னடி ரகசியமெல்லாம் பேசி முடிச்சாச்சா? ஆ பேசியாச்சு அத்தை பேசியாச்சு, கதிரை நீ இப்ப கூட்டிட்டு கிளம்பு அப்படிங்கிறாங்க. அப்ப கதிரும் ராஜி இருந்துட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா வெளியில போறாங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா கன்னத்துல கை வச்சுட்டு ஐயோ அவர் வந்தா என்ன கேட்க போறாரோ, நான் என்ன பதில் சொல்ல போறனோ, எப்படி சமாளிக்க போறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப மீனா இருந்துட்டு அத்தா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே கிச்சன்ல பார்த்தீங்கன்னா கோமதி மீனா தங்கமயில் 3 பேர் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது உப்பு எடுத்து போட வரவோ அப்போ மயில் இருந்துட்டு அத்தா நீங்கள் ஏற்கனவே உப்பு போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லவோ அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பார்த்துட்டு ஆமாண்டி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இப்போ நீ மட்டும் சொல்லலை அப்படின்னா மறுபடியும் போட்டிருப்பேன், ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லி பெணாத்திட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் இருந்துட்டு ஏன் அத்தா நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி உங்கள் மாமா வந்ததுமே வந்துட்டு கதிரை பற்றி ஆரம்பிப்பாரு, ஐயோ அதை நினச்சாதான் வந்துட்டு எனக்கு ஒரே பதட்டமாக இருக்கு. ஏ மீனா டைம் என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் மாமா வர டைம் தான் அத்தை. மீனா இப்படி சொல்லமோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்துட்டு கோமதி கோமதி அப்படின்னு சொல்லி சவுண்ட் விட்டுட்டே உள்ள வராரு. ஏ என்னடி உங்கள் மாமா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பயப்படவும், என்ன அத்தை நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க, கதிரி என்ன யாரோ ஒரு பொண்ணு கூட வந்துட்டு சென்னை போயிருக்காரு, அவன் பொண்டாட்டி கூட தானே போயிருக்கான் அப்படின்னு சொல்லவோ ஆமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்துட்டு இவ்வளோ பயப்படுறீங்க, அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஹாலில் வந்து நின்றுட்டு கோமதி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ மயில் வந்துட்டு அத்தை உங்களை தான் கூப்பிட்றாரு அப்படிங்கிறாங்க. என்ன கோமதி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இங்கே 3 பேருமே பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு வராங்க. இங்கே பாண்டியன், செந்தில், பழனி, கதிர் 4 பேர் பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. அப்போ மயில் இருந்துட்டு சரவணனை பார்த்து என்னங்க நீங்கள் மாமா கூட வந்திருக்கீங்க? இல்லை மயிலே இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் வேலை சீக்கிரமே முடிஞ்சிருச்சு, அதனால வந்துட்டு நேராக கடைக்கு போயிட்டு அப்பா கூட வேலை பார்த்துட்டு அப்படியே இவங்க கூட கிளம்பி வந்துட்டு அப்படிங்கிறாரு. இங்கே பாண்டியன் வந்துட்டு கோமதி கிட்ட பேக்கை கொடுத்துட்டு இந்த கோமதி இதை கொண்டு போய் உள்ள வை அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி, எங்கே அந்த திமிர் பிடிச்சவன்? இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா பயந்துட்டு நீங்கள் யாரை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரை கேட்குறேன்னா அதான் வந்துட்டு தனக்கு மட்டும் தான் எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு ஒரு தானவத்தில் ஆடிட்டு இருப்பானல்ல அவனைத்தான் கேட்குறேன். அது ஒன்றும் இல்லை, வரும்போது அந்த டிராவல்ஸ் வச்சிருக்காருல்ல கந்தசாமி என்ன, அவரை வர வழியில பார்த்தேன். அவரோட பஸ் ஒன்று வந்துட்டு சென்னை போயிட்டு வந்துட்டு இருக்குதாம்மா. அதான் இந்த படுத்துட்டு போகிற மாதிரி பஸ் இருக்கு இல்லையா, அது அந்த பஸ் தானாம்மா. அதனால பேசாம அந்த கதிரை என்றவனையும் அவன் பொண்டாட்டியும் வந்துட்டு அந்த பஸ்ல போக சொல்லு, அந்த பஸ்ல போனால் அலுப்பு இல்லாமல் இருக்கும், நிம்மதியாக போயிட்டு வரலாம்ல. கோமதி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கவோ அப்போ பாண்டியன் இருந்துட்டு ஏ என்னடி இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, அவங்ககிட்ட போய் சொல்லு, ராத்திரி முழுக்க வந்துட்டு கண்ணு முழிச்சு வண்டியெல்லாம் ஓட்ட வேண்டாம்னு சொல்லு, அதுவும் கூட அந்த பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு பேசாம நான் சொன்ன மாதிரி அவங்கள வந்துட்டு பஸ்லயே போக சொல்லு. அப்போ கோமதி இருந்துட்டு அவன் ஏற்கனவே வந்துட்டு ராஜியை கூப்பிட்டு கிளம்பிட்டாங்க. அதை கேட்டீங்க பாண்டியன் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகிறாரு. ஏ என்னடி சொல்ற, அந்த பிள்ளைய கூப்பிட்டு அவன் கிளம்பிட்டானா, எதுல போனான் அப்படின்னு சொல்லவும் அது வந்து வந்து கார்ல தாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா சரவணனை பார்த்துட்டு தேவையில்லாத வேலை இது. அப்போ சரவணன் இருந்துட்டு ஏம்மா அவனை வந்துட்டு அப்பா வர வரைக்கும் இருக்க சொல்லியிருக்கலாம்லம்மா. அப்போ கோமதி இருந்துட்டு நான் வந்து அப்படின்னு சொல்ல வரவும் அப்போ மீனா இருந்துட்டு இல்லை மாமா கதிரும் வந்துட்டு மாமா வர வரைக்கும் இருக்கலாம்னு தான் நினச்சாரு, ஆனால் கஸ்டமர் வந்துட்டு அம்புட்டு நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்க இல்லையா, அதனால தான் அவங்க கிளம்பிட்டாங்க. கோமதியும் வந்துட்டு ஆமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இப்போ பாண்டியன் இருந்துட்டு சும்மா சமாளிக்காதம்மா மீனா. இங்கே மீனாவை ஆஹா கண்டுபிடிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் கோமதியை பார்த்து ஏன்டி இவன் இப்படி இருக்கான், நான் என்ன சொன்னாலும் வந்துட்டு கேட்கவே கூடாதுன்னு சொல்லி முடிவில் இருக்கானா, அதுவும் சரிதான், துரதா வந்துட்டு இவன் பெரிய ஆள் ஆயிட்டாரல்ல, பத்தாதுக்கு சொந்தமாக சம்பாதிக்க வேற ஆரம்பிச்சிட்டாரு. சரி நான் சொன்னதைத்தான் அவன் கேட்க வேண்டாம், ஆனால் அந்த பிள்ளைய கூப்பிட்டு ஊருக்கு கிளம்பி போறானல்ல, ஒரு வாரத்தை இருந்து என்கிட்ட சொல்லிட்டு போனானா அவன், ஏன் அதை கூட அவன் பண்ண மாட்டானா? ஓ இதெல்லாம் வந்துட்டு என்கிட்ட சொல்லிட்டு போனா துரை குறைஞ்சு போயிடுவானா? அப்ப செந்தில் இருந்துட்டு அப்பா வேணும்னால பண்ணியிருக்க மாட்டாங்கப்பா, லேட்டாக இருக்கும் அதனால தான்ப்பா கிளம்பி போயிருப்பாங்க.
இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, அவங்க என்ன வந்துட்டு கலெக்டர் வேலைக்கே வந்துட்டு பரீட்சை எழுதுறதுக்கு போயிருக்காங்க, லேட்டாக போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு கஸ்டமர்கிட்ட வந்துட்டு முன்ன பின்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து அப்பங்காரக்கிட்ட சொல்லிட்டு போக வேண்டாமா? இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா ஷோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, ஏண்டி சென்னையில் வந்துட்டு எங்கே கல்யாணம், எந்த மண்டபத்தில் கல்யாணம், எத்தனை மணிக்கு கல்யாணம், போயிட்டு எப்போ திரும்ப வருவாங்க, ஏதாவது ஒன்று கூட சொன்னானா? இல்லைங்க அப்படின்னு சொல்லவும், அதான் நான் சொல்ல மாட்டான், அவன் மொட்டையாக கல்யாணம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருப்பான், நல்லா இருக்குதுடி நீ பிள்ளை வளதான் லட்சணம். அப்போ பழனி இருந்துட்டு, என்ன மச்சான் அவன் என்ன சின்ன பிள்ளையா விடுங்க அப்படிங்கிறாரு. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு, இல்லை வாயை முடுடா, அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்தே என் பேச்சை கேட்கறது இல்லை தானே, இதே மாதிரி போயிட்டு இருந்தான்னு வச்சுக்கோயேன் அவன் உருப்பட்டாப்புலதா. அப்போ பழனி இருந்துட்டு, இப்படியே வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு சும்மா கோவப்பட்டுட்டே இருக்காதீங்க மச்சான். இல்லை நீ வாயை மூடிட்டுருடா. சரி மச்சான் சரி அப்படிங்கிறாரு பழனி. ஏ கோமதி, யாருமே வந்துட்டு இந்த வீட்டில் என் பேச்சை கேட்கல அப்படின்னா நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? எல்லாரும் வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு அங்கே இங்கேயும் போகிறாங்க வராங்க, எதுவும் என்கிட்ட சொல்கிறது கிடையாது. அப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கணும்? அதுக்கப்புறம் செந்தில பார்த்து, ஏதோ இவர் தான் வந்துட்டு புதுசாக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காரு, நீயே வந்துட்டு அவனை மாதிரி எங்கேயாவது போகிறதா இருந்தால் சொல்லாம கொள்ளாம போடா. அதை கேட்ட செந்தில் பார்த்தீங்கன்னா சரிங்கப்பா அப்படிங்கிறாரு. செந்தில் இப்படி சொன்னதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அதில் பழனியான டே என்னடா சொல்கிற அப்படின்னு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாரு. இங்கே பாண்டியன் சொல்லவா வேணும், அவர் அதிர்ச்சி ஆயிட்டு என்னது சரிங்கப்பாவா? அப்போ கோமதி இருந்துட்டு ஏன்டா சும்மா இருடா அப்படிங்கிறாங்க. இங்கே மீனாக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்குது. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, பாத்தி அடி அவனை எம்பிட்டு திமிரா வந்துட்டு சரின்னு சொல்கிறான் பாரு. இல்லைங்க அவன் வந்துட்டு ஏதோ தெரியாமல் வாய்த்தவே சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செந்தில பார்த்து, டே ஏன்டா நீ வேற சும்மா தான் ஏண்டா? நீ பாண்டியன் வந்துட்டு சொல்லுவான் சொல்லுவான், ஏன் சொல்ல மாட்டான்? இதை சரவணா நீ எப்படிடா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ சரவணன் இருந்துட்டு, அப்பா நீங்கள் ஒரு கோடு போட்டு அதை தாண்டாத அப்படின்னு சொல்லி சொன்னா நான் தாண்டவே மாட்டேன்ப்பா. நீங்கள் கோடே போடாமல் இங்கே ஒரு கோடு இருக்குன்னு சொல்லி சொன்னா கூட நான் வந்துட்டு தாண்டவே மாட்டேன்ப்பா. சரவணன் இப்படி சொன்னதை கேட்டு இங்கே மயில் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே பழனிவேலு நெஞ்சில் கை வச்சுட்டு அவரும் பயங்கர அதிர்ச்சியாகிறாரு. இங்கே மீனாவோ சுத்தம் அப்படிங்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, பாருங்க இவன் நல்ல புள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பழனியை பார்த்தீங்கன்னா சரவணனை பார்த்துட்டு சூப்பர்ரா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சரவணனை மேலங்களே பார்த்துட்டு உன்னையெல்லாம் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குடா அப்படிங்கிறாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, எங்கடி அந்த புள்ள அரசி, அதையும் கூப்பிடு, அதுவும் வந்துட்டு முன்னாடி கேட்டுருவோம். அப்போ மீனா இருந்துட்டு, மாமா நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கதிரு ராஜி வந்துட்டு ஊருக்கு போயிட்டு வரட்டும், நம்ம வந்துட்டு நல்லபடியாக ஏதாவது பேசிக்கலாம். இல்லைப்பா மீனா, அவன் பண்ணுறது தப்புப்பா. அதெல்லாம் விடுங்க மாமா, வேற ஒருத்தங்க வந்துட்டு வேற ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, அதை நான் வந்துட்டு உங்ககிட்ட சொல்லலான்ட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் இருக்க மூடுல வந்துட்டு நான் அதை சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி தெரியல. யாருப்பா, யார் என்ன பண்ணா, ஏன் இவன் எதுவும் பண்ணானா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில பார்த்து கேட்குறாரு. அப்போ மீனா வந்துட்டு, ஐயோ இவர் இல்லை மாமா, இவரெல்லாம் ஒன்றும் பண்ணலை, நான் வந்துட்டு இவரை பற்றி சொல்ல வரல மாமா. அப்போ வேற யாருப்பா அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா பார்த்தீங்கன்னா தயங்கிட்டு அது வந்து அப்படின்னு சொல்லவும், என்னப்பா யாரா இருந்தாலும் சொல்லு. ராஜியோட சித்தப்பா இருக்காருல்லப்பா மிஸ்டர் சக்திவேல், அவர் வந்துட்டு மறுபடியும் என் ஆஃபீஸ்க்கு வந்தாரு. அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்களார பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படவும், அப்போ பாண்டியன் வந்துட்டு, என்னம்மா அவனுக்கு? இல்லை மாமா, மறுபடியும் வந்துட்டு அந்த கடை விஷயமா தான் பேசுறதுக்கு என்கிட்ட வந்தாரு. கடையை வந்துட்டு அவர் இடிக்க மாட்டாராமா, அதுக்கு வந்துட்டு நான் எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாமாமா, அதை மீறி வந்துட்டு நான் நடவடிக்கை எடுத்தா என்ன உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணிடுவாராமா, இந்த மாதிரி சொல்லி வந்துட்டு என்னை மிரட்டிட்டு போனார் மாமா. அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்களார பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு அநியாயமாக நடந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து உன்னை வந்து மிரட்ட வேற செஞ்சாரா அந்த ஆளு, அந்த ஆளை இப்போவே போய் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிறது கிளம்பவும் பாண்டி இருந்துட்டு ஏய் எங்கே போகிற நீயே அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு எங்க நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ செந்தில் இருந்துட்டு என்னப்பா இப்படி வந்துட்டு மீனா கிட்ட பேசியிருக்காங்க, அப்போ போய் நம்ம கேட்க வேண்டாமா, என்ன கேட்க போற அப்படிங்கவும் இல்லைப்பா மீனா வந்து மிரட்டிட்டு போயிருக்காருப்பா, நீ எல்லாம் ஒன்றும் கேட்க வேண்டாம், இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறார் பாண்டியன். அப்போ செந்தில் மறுபடியும் இருந்துட்டு இல்லப்பா அப்படின்னு சொல்லவும் இல்லை நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன்ல, நீ விட இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருமா மீனா, நீ வந்து இந்த விஷயத்தை நினச்சி எதுவும் கவலைப்படாதம்மா. அப்போ மீனா இருந்துட்டு எனக்கு கவலையெல்லாம் ஒன்றும் இல்லைம்மாம்மா, இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் நான் சொன்னேன். அப்போ பாண்டியன் இருந்துட்டு அவன் பெரிய கடையால கட்டி விட்டுருக்கா, இப்போ திடீர்னு வந்து திருப்பு இடிக்கணும்னு சொல்லி சொன்னால் பதட்டப்படத்தானே செய்வான், அதுதான் வந்துட்டு புத்தி மாறி போய் வந்துட்டு ஏதாவது செஞ்சுட்டு இருக்கான். இங்கே பாரு மீனா, அவன் இன்னொரு டைம் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்தால் சொல்லு, அவனை வந்துட்டு நான் உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணிடுறேன். அப்போ மீனாவும் இருந்துட்டு ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் எந்திரிச்சு போகவும் அப்போ கோமதி இருந்துட்டு சரி நீங்கள் போய் கை கால் கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறாங்க. மீனா மயில் கோமதி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஏ மீனா நீ ஏண்டி வந்து இந்த விஷயத்தை கிட்ட முன்னாடியே சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அத்தை, இதெல்லாம் வந்துட்டு ஒரு விஷயமே இல்லை, நான் வந்துட்டு இதை மாமா கிட்ட சொல்ல வேண்டாம்னு தான் நினச்சேன். மாமா வந்துட்டு கதிர்ராஜ் விஷயத்துல ரொம்ப கோபமாக இருந்தார் இல்லையா, அந்த பேச்சை வந்துட்டு எப்படி மாத்துறதுன்னு சொல்லி தெரியல, அதனால தான் வந்துட்டு இதை சொன்னேன். அதை கேட்ட கோமதி அது சரி சரி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே உனக்கு? இல்லத்த உங்க அண்ணா வந்துட்டு வர்றது மிரட்டுறதெல்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, அதெல்லாம் நான் வந்துட்டு சமாளிச்சிருவேன். சரி சரி வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு போகிறாங்க. இங்கே ராஜி கதிர் பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்துட்டு தண்ணி ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி காரில் பாட்டு ஏதாவது நான் போடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ராஜி இருந்துட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லவும் நான் வந்து உன்னை பாட்டு பாட சொல்லலை, காரில் வந்துட்டு பாட்டை போடவான்னு வந்து நான் கேட்டேன். சரி உனக்கு வேணும்னா நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ ஒரு மாதிரியாவே இருக்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜி இருந்துட்டு உனக்கு வந்துட்டு பயமாவே இல்லையா, எதுக்கு பயம் அப்படின்னு சொல்லவும் இவ்வளோ பொய் சொல்லிட்டு வந்து நம்ம சென்னைக்கு போகிறோம், உண்மை தெரிஞ்சா வந்துட்டு வீட்டில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லையா? நான் வந்துட்டு சொல்லி காட்டல, இருந்தாலும் நான் வந்துட்டு கேட்குறேன், நீ வீட்டில் யாருக்கும் தெரியாமல் டியூஷன் எடுக்க போனே இல்லை, அப்போ வந்துட்டு உனக்கு பயமா இல்லையா? பயம் இருந்துச்சுதான், இருந்தாலும் வந்துட்டு நம்ம பண்ணுற விஷயம் வந்துட்டு தப்பான விஷயம் கிடையாது, நியாயமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில தான் வந்துட்டு நான் டியூஷன் எடுக்க போனேன். அதே மாதிரி தான் அதே நம்பிக்கையில தான் வந்துட்டு நானும் இப்போ உன்னை சென்னை கூட்டிகிட்டு போகிறேன். கதிர் இப்படி சொல்லவும் ராஜி பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கதிர் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் இடத்துக்கு வந்துடுறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் எந்திரிச்சு இறங்கி வரவோ அப்புறம் ராஜி வந்துட்டு நான் வேணா அவர்கிட்ட பேசி பார்க்கவா அப்படின்னு சொல்லவும் இல்லை நான் வந்துட்டு அவர்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ கஸ்டமர் வந்தவர் ராஜி பார்த்துட்டு இவங்க தான் உங்களோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லவும் ஆமாங்க சார். சரி சார் அப்போ நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லுவான். சரி வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கூப்பிட்டு வண்டி எடுத்துட்டு அங்கே கிளம்புறாரு. இங்கே கதிர் இருந்துட்டு என்ன ராஜி நீ உன்னோட டென்ஷன் இனி குறையிலையா அப்படின்னு சொல்லவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுத்து இருந்தா நீ கொஞ்சம் தண்ணி குடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நீ இங்கே பாரு வீட்டை பற்றியெல்லாம் இதை யோசிக்காத, வீடு இப்படி தான் வந்துட்டு எல்லா விஷயத்துக்கும் நம்ம டென்ஷன் பண்ணும் பயமுறுத்தும். நம்ம வந்துட்டு ஏதாவது பெருசாக சாதிச்சிட்டோம்னு வச்சுக்கோயேன், முதல்ல வந்துட்டு பெருமைப்பட போகிறது வந்து வீடு தான். இப்போ நீ யோசிக்க வேண்டிய விஷயமெல்லாம் வந்துட்டு எக்ஸாமை பற்றி, எக்ஸாம் எழுதுனா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நீ யோசிக்கணும். நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, போலீஸ் ஜீப்பில் வந்துட்டு நீ கெத்தா வீட்டுக்கிட்ட வந்து இறங்குன அப்படின்னா எப்படி இருக்கும்? எங்கள் அப்பா உங்கள் அப்பா உங்கள் அம்மா எங்கள் அம்மா எல்லாரும் வந்துட்டு முக்கு மேலே வரல வச்சு பார்க்க மாட்டாங்களா?
இதை பற்றி நீ யோசிச்சு பார்க்க வேண்டியது தானே. நான் வந்துட்டு எங்கேயோ படிச்சிருக்கேன், பாசிட்டிவ் திங்கிங் வந்துட்டு ரொம்ப முக்கியமாமா. நாம நினைக்கிறதுல பாதியை வந்துட்டு அந்த பாசிட்டிவ் திங்கிங்கே வந்து நடத்தி கொடுத்துருமாமா. கதிர் இப்படி சொன்னதை கேட்டு இங்கே ராஜி ஆச்சரியப்பட்டுட்டு, ஆமா இப்படி எல்லாம் விட உனக்கு பேச தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை நீ சண்டை போடுற மாதிரி பேசி மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன், இவ்வளோ அக்கறையாக பேசி நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ கதிர் வந்துட்டு எப்பமாவா சண்டை போட்டுட்டே இருப்போம், என்கிட்ட யாராவது நல்லா பேசுனாங்கன்னா நானும் வந்து நல்லா பேசுவேன். சரி இதுக்கு முன்னாடி நீ சென்னை போயிருக்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ போயிருக்க, ஆனால் வந்து ட்ரெயினில் தான் போயிருக்கேன், இந்த மாதிரி கார்ல எல்லாம் போனதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கவும் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் தூங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுவும் வந்துட்டு இம்புட்டு தூரமெல்லாம் வந்துட்டு நான் காரில் எங்கேயுமே போனதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. அதை கேட்ட கதிர் பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுட்டு, வாவ் சூப்பர், ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு லாங் ட்ரிப் காரில் வர, அப்போ இதை வந்துட்டு நீ என்ஜாய் பண்ணிட்டு வா, அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாமல் வீட்டை பற்றி யோசிச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க, உனக்கு தூக்கம் வந்துச்சு அப்படின்னா சீட்டை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு நீயே தூங்கு அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கு தூக்கமெல்லாம் வரல அப்படின்னு சொல்லவும், ஓகே நீ வந்துட்டு கம்ஃபர்டபுளாக தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ ஓகே தான் இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா பெட்ரூம்ல இருக்காங்க. அப்போ அங்கே செந்தில் வரவும், என்ன சார் ரொம்ப நேரமாக ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் மொட்டை மாடியில் இருந்தேன். என்ன உங்கள் அண்ணனோடைய மாமா கூடயே பேசிட்டு இருந்தீங்களாக்கோ? ஏங்க மணிக்கணக்காக வந்துட்டு அப்படி என்னதான் பேசுவீங்க? நான் வந்துட்டு யார் கூடயே பேசல, தனியாக தான் நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி செந்தில் சோகமாக சொல்றாரு. என்னது தனியாக இருந்தீங்களா? கூப்பிட்டு இருந்தா நானும் வந்திருப்பேன்ல, எதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். வேற எதுக்கு பேசிட்டு இருக்கிறதுக்கு தான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சொல்றாரு. அப்போ மீனா இருந்துட்டு, ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க, என் மேலே கோவமா இருக்கீங்களா? ஆமா அப்படின்னு சொல்லவும், ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மாவோட அண்ணன் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு எப்போ வந்தாரு? இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லவும், இன்னைக்கு தான் எப்போ வந்தாருன்னு சொல்லி கேட்டேன். அவர் வரும்போது நான் டைம் எல்லாம் பார்க்கலைங்க, லஞ்சுக்கு அப்புறம் வந்தாருன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அவர் அங்கே வந்த உடனே ஏன் என்கிட்ட சொல்லலை? அப்போ மீனா இருந்துட்டு ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பேசுற நீயே அப்படின்னு சொல்லி செந்தில் கேட்கவும், ஏங்க என்னை வந்துட்டு பார்க்கறதுக்கு ஆஃபீஸில் ஒரு நாளைக்கு 50-60 பேர் வந்து பார்ப்பாங்க, அதையெல்லாம் வந்துட்டு நான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும்? இங்கே பாரு மீனா, மற்றவங்க மாதிரி இல்லை இவர் வர்றது, இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும். ஏங்க உங்கள் கடையில் கூட வந்துட்டு எத்தனையோ விஷயம் நடக்கும், அதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரீங்களா இல்லை என்கிட்ட தான் சொல்கிறீங்களா? அந்த மாதிரி நினச்சிதாங்க நான் இதையும் விட்டேன். இங்கே பாரு மீனா, அது வேற இது வேற, அவங்க குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு ஏற்கனவே வந்துட்டு பகை இருக்குது, நீ வந்துட்டு இந்த குடும்பத்து ஆளுங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து அவங்க உன்னை மிரட்டி இருக்காங்க. இங்கே பாருங்க, அவர் என்ன நினச்சி வேணாலும் என்னை மிரட்டிருங்க, ஆனால் வந்துட்டு நான் அவர் எப்படி டீல் பண்ணணுமோ அந்த மாதிரி தான் டீல் பண்ணி அனுப்பியிருக்கேன். சரி மறுபடியும் அவர் வந்தாருன்னா என்ன பண்ணுவேன் அப்படிங்கவும், அப்பவும் நான் பேசுவேன் அவர்கிட்ட. ஓ அப்பா கூட வந்துட்டு என்கிட்ட சொல்லணும்னு சொல்லி உனக்கு தோணாது இல்லையா? ஏங்க உங்ககிட்ட சொல்லி மட்டும் என்னங்க ஆக போகுது அப்படின்னு சொல்லவும், எனது சொல்லி என்ன ஆக போகுதா, அவரை நான் கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிப்பேன் அப்படிங்கிறாரு. என்ன அடிக்க போறீங்களா? என்ன தனியாவா இல்லை அடியாளுக்கு வச்சு அடிக்க போறீங்களா, என்ன நக்கலா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேட்கிறாரு. இல்லைங்க நான் வந்துட்டு சீரியஸாக தாங்க கேட்குறேன், அவரை எல்லாம் அடிக்கிறதுக்கு அடியாளெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னா ஒருத்தனே போதும் அப்படிங்கிறாரு செந்தில். அப்போ மீனா இருந்துட்டு, அப்போ என்னை யாராவது ஏதாவது சொன்னா உங்களுக்கு கம்பிட்டு கோவம் வரும். ஆமா பின்ன வராதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இங்கே பாரு, இனிமேல் வந்துட்டு அவர் ஆஃபீஸ் தேடி வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா நீ என்கிட்ட சொல்லணும், புரியுதா? இங்கே பாருங்க, ஆக்கிரமிப்பு நிலத்துல வந்துட்டு கடையை கட்டுறவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புறது, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துறது, அந்த நிலத்தை வந்து மீட்டெடுக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு என்னோட வேலையில வந்துட்டு ஒரு பார்ட்டுங்க. இது எல்லாம் வந்துட்டு நானே பாத்துக்கிறேன், விடுங்க நீங்க. சரி நீ சொல்றபடியே வச்சுக்கலாம், ஆனா நோட்டீஸ் நீ அனுப்புனீல்ல, அவங்க எல்லாருமே வந்துட்டு உன்னை மிரட்டிட்டு போனாங்களா? இல்லை இல்லை ஆமா இல்லதா அப்படின்னு சொல்லவும், அதைத்தான் சொல்றேன், இவர் மட்டும் தானே வந்து உன்னை மிரட்டினாரு, அதுக்கு என்ன காரணம்? எல்லாம் வந்துட்டு இந்த குடும்பத்தில் இருக்கிற பகையை வந்துட்டு மனசில் வச்சுட்டு தான் பண்ணியிருக்காரு. அதனால இந்த விஷயத்துல நான் அவரை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு என்னங்க இது, என் விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறீங்க, மாமா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க, நானே வந்துட்டு இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஐயோ மீனா, நான் சொல்கிறது ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குது? அவங்க வந்துட்டு ரொம்ப மோசமானவங்க, கரெக்டான நேரம் பார்த்து ஏதாவது பெரிய பிரச்சனையாக பண்ணி விட்டுருவாங்க. இனிமேல் வந்துட்டு அவங்க பக்கத்துலேருந்து யாராவது வந்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்தாலே வந்துட்டு நீ உடனே என்கிட்ட சொல்லணும், புரியுதா? அப்போ மீனா வந்துட்டு ஆ சரிங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா செந்தில் ஓரளவுக்கு சமாதானமாகிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு எம்பிட்டு கோவம் வருது என் புருஷனுக்கு அப்படிங்கிறாங்க. நானும் வந்துட்டு உங்களை கொஞ்ச நாளாக வந்து கவனிச்சுட்டே தான் வரேன். நீங்கள் வந்துட்டு இப்போ அடிக்கடி வந்துட்டு மாமாவை எதிர்த்து பேசுகிறதா எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நான் எதிர்த்தெல்லாம் ஒன்றும் பேசல, எனக்காக பேசினேன் அவ்வளோதான் அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்க, உங்கள் பக்கம் நியாயத்தை வேணால் மாமாட்ட சொல்லுங்க, ஆனால் அதுக்காக வந்துட்டு அவரை ரொம்ப எதிர்த்து பேசுகிற மாதிரி சண்டை போடுற மாதிரியெல்லாம் பேசாதீங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் வந்துட்டு ராஜியோட சித்தப்பா வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணாருன்னா நீ என்கிட்ட சொல்லு. ஷபா சொல்கிறேன்ப்பா, கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க மீனா. அப்போ செந்தில் வந்துட்டு சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் படுத்துக்கிறாரு. இங்கே மீனா பார்த்தீங்கன்னா அப்படியே செந்திலேயே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கான எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. நன்றி.